நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வைகை அணை பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குதூகலம். தேனி மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா இடமாக வைகை அணை மற்றும் பூங்கா உள்ளது. கேரளா மற்றும் கொடைக்கானல் பகுதிக்கு சுற்றுலா வரும் பயணிகள் வைகை அணையின் அழகை பார்க்க தவறுவதில்லை. தேனி மாவட்டத்தில் பல்வேறு ஊர்களில் இருந்தும் தினமும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பரந்து விரிந்த நீர்த்தேக்கம் வைகை அணையின் வலது இடது கரைகளில் உள்ள 10க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் முதல் முறையாக வைகை அணைக்கு வந்து செல்பவருக்கு பிரமிப்பாக அமைகிறது. கடந்த பல ஆண்டுகளாக பராமரிப்பில்லாத வைகை அணை பூங்கா சுற்றுலா பயணிகளுக்கு ஏமாற்றம் தருவதாக இருந்தது. இந்நிலையில் வைகை அணையின் வலது இடது கரை பூங்காக்களில் தற்போது தனியார் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் கொலம்பஸ் ராட்டினம், cup ride, car race, balloon jumping ஆகிய பொழுதுபோக்கு அம்சங்கள் செயல்படுகின்றன. வைகை அணைக்கு சுற்றுலா வரும் பயணிகள் இப்பகுதியில் சில மணி நேரம் குதூகலமாக கழிக்கின்றனர். வைகை அணை பூங்காவில் ரூபாய் 5 நுழைவு கட்டணமாகவும் ராட்டினம் பொழுதுபோக்கும் உபகரணங்களில் ஒருமுறை ஏறி இறங்க ரூபாய் 30 முதல் 50 வரை கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. News 21 செய்திகளுக்காக விஜயகுமார்.